அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினாலாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மாலை நாலு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் வர தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இதை நம்ம ருண விமோசன தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் தீரும் பரிகாரம் நம்ம செய்வோம். தேய்பிறை அஷ்டமி நாள்லேயும் நம்மளுடைய கடன் கஷ்டம் இதெல்லாம் நீங்கணுன்ட்டு காலபைரவர் வழிபாடு வந்து செய்வோம். ரெண்டும் சேர்ந்து இந்த நாளில் அமைஞ்சிருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி ஒரு சில எண்களுக்கான சேர்க்கை இந்த நாளில் அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன் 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 அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்குது. ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற க்ரீன் தாராவுக்கான எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய வெற்றிலை வச்சு ஒரு பரிகாரம், எட்டு மிளகை வச்சு அல்லது இந்த மிளகு கிடைக்கலைங்கும் போது ஒரு சிம்பலை வச்சு ஒரு பரிகாரம், அடுத்ததாக எலுமிச்சையை வச்சு ஒரு பரிகாரம்னு மூன்று பதிவுகள் வந்து கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த மூணையும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். கூடவே இப்போது நமக்கு கந்த சஷ்டி வருது இல்லையா, ஆறு நாட்கள் விரதம் ஏழு நாட்கள் விரதம்னு இருப்போம் இல்லையா, அது எப்போ தொடங்கணும், விரதத்தின் போது ஃபாலோ பண்ண வேண்டியதெல்லாம் என்ன என்பது குறித்தும் தெளிவான விளக்கத்தோடு இன்னொரு பதிவு வந்து இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம். அதாவது இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு எடுத்துக்கிட்டு பண்ணலாம், இல்லைன்னா பொதுவாக செவ்வாய்க்கிழமை நாள் ப்ளஸ் அந்த நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கான சேர்க்கை இருக்கிறதுனாலன்ட்டும் கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இப்போது இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட செய்யறதுக்கு தொடங்கலாம். இரவு ஒரு பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இதை செய்யறது சிறப்பு, சரிங்களா? அதனால் அதுக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து சில்வர் டம்ளராகவும் இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம், கண்ணாடியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், பீங்கான் மண் டம்ளர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அதையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்ல தண்ணீராக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். மேலும் நீங்கள் மழைநீர் சேகரிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணீரை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. சரி, இப்போ டம்ளரில் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சாச்சு இல்லையா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சம். அதே போல் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் இது எல்லாத்தையும் போக்கும், பணவரவையும் வந்து அதிகப்படுத்தி தரும். இந்த கல்லுப்பு நீங்கள் பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு வச்சுருப்பீங்க பாருங்கள், அங்கேருந்து எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இல்லைன்னா கிச்சனுக்கு போங்க, அங்கே இருக்கிற கல்லுப்பையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அந்த டம்ளர் தண்ணீர் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே இந்த கல்லுப்பு வந்து போட்டுருங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே பண்ணிடுங்க. தண்ணி எடுத்தோம் இல்லையா, அப்பயே வந்துட்டு இந்த கல்லுப்பையும் நீங்கள் அழுத்தி பிடிச்சி இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. கிழியாத மாதிரி ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்கும் சமயத்தில் பிரியாணி இலை உங்கள் வீட்டில் இல்லைங்கும்போது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறது சிறப்பு. ஆனால் ரெட் கலர் பேனா தான் நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா ரெ சிவப்புங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது இல்லையா, செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. அதனால் நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். இப்போ இவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நம்ம ஆல்ரெடி தண்ணீரில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா, இப்போ இதை நம்மளுடைய முன்னாடி வந்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வந்த அந்த பிரியாணி இலையில் அல்லது அந்த பேப்பரில் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன சுவிட்ச் வேர்டுன்ட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஆயில் ஒரு சின்ன கோடு போட்டு ரிலீஸ், ஆயில் ஒரு சின்ன கோடு போட்டு ரிலீஸ். இப்போ இது பார்த்திங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எழுதும்போதும் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஏன்னா சுவிட்ச் வேர்டு ஒரு சிலதெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். ஆயில் ரிலீஸ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பிரியாணி இலையிலையோ அல்லது கோடு இல்லாத அன்ரோல்டு ஒயிட் ஷீட்லேயோ வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி இந்த தண்ணி இருக்கும். இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு கடன்கிற பேச்சே இல்லை, கடனே இல்லை, எல்லாத்தையும் அடைச்சி முடிச்சிட்டிங்க, கஷ்டமும் கிடையாது, எல்லா விதமான பிரச்சனைகளும் முடிஞ்சு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. எந்த ஒரு கவலையும் கிடையாது, நோய் கிடையாது, எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடுச்சு. சரிங்களா? ரிலீஸ்னால் என்ன? ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது. சரிங்களா? எது எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைன்னு நினச்சிங்களோ ஏ டு Z அந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் நீங்கள் இப்போ ரிலீஸ் ஆகிட்டீங்க, வெளியில் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது வாய் விட்டு சொல்லுங்கள், கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு விட்டேன், நோயிலிருந்து மீண்டு விட்டேன், கவலையிலிருந்து மீண்டு விட்டேன், அல்லது வெளிவந்து விட்டேன், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து சொல்லுங்கள். பேப்பர் உங்கள் கையில் வச்சுக்கிட்டே அப்படியே வந்து சொல்லுங்கள். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நம்பிக்கையோடு இதை வந்து செய்யுங்க, சரிங்களா? இப்போ அப்படியே நடக்குது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் விருப்பப்பட்டீங்களோ அதெல்லாம் அப்படியே வந்து நடக்குது. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணணும். சரி, இப்படியெல்லாம் வந்துட்டு இமேஜின் பண்ணியாச்சு. அதன் பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பர் அல்லது இந்த பிரியாணி இலையை ஒரு விளக்குலேயோ அல்லது இந்த தீப்பெட்டி பற்ற வச்சுட்டு அந்த தீக்குச்சியிலையோ வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து காட்டுங்க. அப்படியே பொறுமையாக வந்து காட்டுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா எரியும் போது இதனுடைய சாம்பலெல்லாம் வந்துட்டு கீழே விழ ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி கீழே வந்து இந்த இதை வந்து விட வேண்டாம், அந்த சாம்பலை, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா டம்ளர் தண்ணீரில் உப்பு போட்டு அதுக்குள்ளே விழுகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அதை டம்ளர் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி அந்த இலை எரிஞ்சாலும் சரி இந்த பேப்பர் எரிஞ்சாலும் சரி அந்த சாம்பலை வந்து அந்த தண்ணிக்குள்ளே விழுகிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாம்பலானது அப்படியே வந்து இந்த தண்ணீரில் கலந்துரும். இப்போ கல் உப்பு வந்து கரைஞ்சிருச்சான்னு பாருங்கள். அது கரையிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. இப்போ கல்லுப்பு வந்து முழுசாக கரைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பேசன் சிங்கில் தண்ணீர் திருவி விட்டு இதை வந்து ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த கல்லுப்பு கலந்த தண்ணீர் அந்த சாம்பல் எல்லாமே இந்த சிங்கில் வந்து போயிடும். நம்மளை பிடிச்சிட்ருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் இத்தோடு வந்து நீங்கும். ரிலீஸுன்னு சொன்னீங்க பாருங்கள். இப்போ எப்படி சிறை கைதி ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க, அதே மாதிரி நம்ம கஷ்டங்கள் கவலைகள் கடன்கிற அந்த சிறை தண்டனையிலேருந்து நாம் ரிலீஸ் ஆகிட்டோம். நம்ம வாழ்க்கை இனி சுதந்திரமாக இருக்கும், எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு இருக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ இதை செஞ்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அவசியமாக இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.